நம்முடைய யாப்பிலக்கணத்தில் இழைபு என்கிற அடி வரையறை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இது ரெண்டு வகையாக நம்ம பார்க்கணும். ஒன்று தொல்காப்பியர் சொன்ன அடி வரையறை, இன்னொன்று நம்ம யாப்பருங்கலக்காரிகை எழுதிய ஆசிரியர் சொன்ன ஒரு விதமான வரையறை. இப்போ யாப்பருங்கலக்காரிகையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சீர் அடிப்படையில் அவங்க அடிகளை பிரிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு அடியும் 4 சீர்களை கண்டிப்பாக பெற்றிருக்கணும். ஒரு அடி அப்படின்னா அதில் 4 சீர் இருக்கணும். சீர் என்பது உங்களுக்கு நல்லா தெரியும், வார்த்தைன்னு அர்த்தம். ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு சீர்னு பேர். அப்போ ஒவ்வொரு அடியிலையும் 4 4 சீர் பெற்றிருக்கணும். குறிப்பாக இந்த கசட தபர வல்லினம் இருக்கு இல்லைங்களா, இக்கு இச்சு இத்து இட்டு இப்பு இரு, அந்த 6 வல்லொற்றும் அதில் வரையக்கூடாது. இக்கு இச்சு இத்துட்டு வரையக்கூடாது, வல்லொற்று வராமல் இருக்கணும். அதுதான் இழைபுன்னு பேர். இழைபுன்னு பேர், ஏய்பல்ல இழைபு. இப்போ தொல்காப்பியர் என்ன சொல்கிறாருன்னா, ஒவ்வொரு அடியிலையும் சீர் எண்ணிக்கையை விட்டுருங்க, ஒவ்வொரு அடியிலையும் குறைந்தபட்சம் 4 எழுத்துலேருந்து அதிகபட்சம் 6 எழுத்து வருதுச்சுன்னா அதுக்கு குறளடின்னு பிரிக்கிறார். குறைந்தபட்சம் 7 எழுத்து முதல் அதிகபட்சம் 9 எழுத்து வரை வந்துச்சுன்னா அது சிந்தடிங்கிறார். குறைந்தபட்சம் 10 எழுத்து முதல் 14 எழுத்து வரை வந்துச்சுன்னா அளவடி எழுத்து. 15 எழுத்து முதல் 17 எழுத்து வரை வந்துச்சுன்னா நெடிலடி. 18 எழுத்து முதல் 20 எழுத்து வரை வந்துச்சுன்னா கழிநெடிலடி என்று தொல்காப்பியர் எழுத்தினுடைய எண்ணிக்கை கொண்டு தான் அவர் குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, கழிநெடிலடி என்று அவர் பிரிக்கிறார். ஆனால் யாப்பருங்கலக்காரிகை ஆசிரியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அங்கு அந்த ஒவ்வொரு அடியிலையும் இடம்பெற்றக்கூடிய சீருடைய எண்ணிக்கை இருக்குது பார்த்தீங்க இல்லையா, வார்த்தை எண்ணிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு பிரிக்கிறார். 2 சீர் இருந்துச்சுன்னா